ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, நெல்லியடி டவுனுக்கு வர வந்திருக்கோம். இன்றைக்கு நெல்லியடி டவுனில் உள்ள நெல்லியடி பொது மீன் சந்தை வந்து பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம், வாங்கோ. இந்த ரோட் வந்து இந்த இந்த பக்கம் வந்து நெல்லியடி டவுனுக்கு போகுது. இந்த பக்கம் ரோட் வந்து மக்களே நெல்லியடி யாழ்ப்பாணம் ரோட், பேனாசியா டைட்டானிக்கு எல்லாம் கிட்ட. நாங்கள் இப்போ உள்ளே போவோம். பாருங்க, பொது சந்தை நெல்லியடி வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையாம். இதான் நெல்லியடி மீன் சந்தையின் பிரதான நுழைவாயில். இது மரக்கறி சந்தை, மற்றது பலசரக்கு சாமான்கள், உடுப்பு கடை எல்லாம் நிறைய இருக்குது. எக்கச்சக்கமான கடைகள் உள்ளுக்கு. பாருங்க, இங்கே சைடு எல்லாம் உடுப்பு கடை இருக்குது மக்கள். இதில் வந்து பார்த்தோம்னா ஃபேன்சி சாமான்கள் இருக்குது. இதான் நெல்லியடி பொது சந்தை, மரக்கறி சந்தை. இப்படி நேராக போகணும். இதில் பார்த்தோம்னால் பழக்கடைகள் இருக்குது. நெல்லியடி பழக்கடை, உள்ளுக்கு தேவையான பழங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். இதில் பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான பொம்மைகள் விற்கிறான். டோப் போடுறது மற்றது உடுப்புகள் ஐயா விற்று கொண்டிருக்கார். இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான உடுப்புகள் கிறிஸ்துமஸ் நியூ இயர் எண்டுக்காண்டி விற்று கொண்டிருக்கணும். இப்போ பாருங்க, மீன் இறைச்சி ஃபிஷ் மார்க்கெட் நெல்லி மீன் சந்தை நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்க, இந்த துள்ளு மண்டை இது எவ்வளோண்ணா கிலோ?
கிலோ எண்ணூறு,
கிலோ வந்து எண்ணூறுரூவா. கேரல் கிலோ நானூறுரூவா.
நானூறு,
சூடு
சூளை மூ கிலோ அறுநூறுவா,
கிலோ அறநூறுவா சூடு. மற்றது விளமீன் அண்ணா
விளவில எண்ணூறு.
எண்ணூறுரூவா. ரெண்டும் ஒரே சேம் ப்ரைஸ் தான் மக்களே. துள்ளு மண்டையும் விளமீனும் ஒரே ப்ரைஸ். இப்போ நாங்கள் அம்மாட்ட வந்திருக்கோம். அம்மாட்ட வந்து துள்ளு மண்டை இருக்குது. து துள்ளு மண்டை எவ்வளவு?
நான் அரை கிலோ முந்நூறுரூவா.
அரை கிலோ முந்நூறு. கிலோ அடுத்த அறநூறுவா கிலோ. இது
அது கத்தலை, அப்படியே நூறுரூவா.
இது திரளியா?
அது அப்படியே நூறுரூவா.
திரளி இவ்வளவு முந்நூறு, நூறுரூவா. சூடு இவ்வளவு ஃபுல்லாக இருநூறுவா தான்.
இது குழம்பு இருநூறுவா. குழம்பு இருநூறு.
இவ்வளவும் இருநூறுவா மக்களை. இவ்வளோ சூடையும் வந்து இருநூறுவாக்கு விற்கிறா அம்மா. நாங்கள் ஐயாட்ட ஐயாட்ட வந்திருக்கோம்.
நாங்கள் இப்போ மலிவாக தான் நாங்கள் இப்போ மலிவாக தான் விற்கிறது.
ஐயா துள்ளு மண்டை எவ்வளோ ஐயா?
அரை கிலோ முந்நூறு, சூட கால் கிலோ நூறு.
அரை கிலோ முந்நூறுரூவா. கிலோ கால் கிலோ நூறுரூவா. கிலோ நானூறுரூவா.
ம் இதுவும் கிலோ நானூறுரூவா.
அடுத்து கேரல் கிலோ நானூறுரூவா தான். இன்றைக்கு என்ன மாதிரி ஐயா வியாபாரம்?
வியாபாரம் மண்டபம் வியாழக்கிழமை
மீன்கள் அம்படையில் போகல, ஏன்னா கடலுக்கு போக அப்படியே குறைவாக இருக்குது, குறைவாக இருக்குது.
போகிறபடியாக குறைவு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் இங்கே வந்து மீன் வியாபாரம் செய்கிறது இல்லை. கொரோனாவுக்கு பிறகு வந்து வியாபாரம் இப்போ குறைவாக இருக்குது செய்கிற ஆட்கள். இப்போ ஒரு சில வியாபாரம் வியாபாரிகள் தான் வியாபாரம் மேற்கொண்டிருக்கின்ற மக்களே. அதோட வந்து இன்றைக்கு வந்து கடல் வந்து சீற்றம் காரணமாக ஒரு சில மீனவர்கள் தான் கடலுக்கு சென்றவ.
கடல் தாளமுகம் தானே, அப்போ அதால் செல்லவில்லை. பிடிபட்ட மீன்கள் தான் இதில் விற்று கொண்டிருக்கிறான் மக்களே. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணா வணக்கம் அண்ணா. அண்ணாட இப்போ இறால் பார்க்க போகிறோம். இறால் எவ்வளோ அண்ணா கிலோ?
இறால் கிலோ ஆய- ரெண்டாயிரம்.
கிலோ ரெண்டாயிரம். இந்த இந்த இறால் ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி அறநூறுவா.
இது ஆயிரத்தி எண்ணூறு. அறுநூறு அறுநூறு அறுநூறு
கணவாய் ஆயிரத்தி எண்ணூறு, கிலோ ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு. இது அரை கிலோ நானூறு.
அரை கிலோ நானூறு. கடுக்காய் நண்டு என்னண்ணா?
ஆ, கிடைக்கும்.
மடது விளமீன் ஆயிரத்தி அறநூறுவா கிலோ.
மிளகு ஆயிரத்தி அறுநூறு.
சூடு அஞ்சூறு கிலோ அஞ்சூறுரூவா.
சூடு அஞ்சூறுரூவா கிலோ. கிலோ அஞ்சூறு.
இது ஐம்பது அஞ்சூறுரூவா என்ன?
இது அஞ்சூறுவா அஞ்சூறு.
மடது இது இது முரலோ முரல் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ.
இது ஆயிரத்தி இருநூறு. ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா, சாரி ஆயிரத்தி இருநூறுவா. அண்ணாட வந்தீங்கடா வட்டியும் கொடுக்குறீங்களா என்ன மாதிரிண்ணா கொடுக்குறீங்க? சரி. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து துள்ளு மண்டை இருக்குது. துள்ளு மண்டை எவ்வளோ அண்ணா கிலோ?
கிலோ எழுநூறு.
கிலோ எழுநூறுவா.
கிலோ ஆயிரம்.
இது கும்பலா என்ன கும்பலா அண்ணா? இது ஜின்னோ தின்னோ எவ்வளோ அண்ணா கிலோ?
இது ஜின்னோ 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 சமண்டுக்கு வரும். ஆயிரம் ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா. மேடம் இந்த விள மீன் கிலோ எண்ணூறுரூவா விள மீன்.
எல்லாமே கிலோ எண்ணூறு.
பாருங்க அண்ணா வந்து மீனும் வந்து வட்டி தேவைன்னா வட்டி தருவார். பாருங்க கோழி இறைச்சி கடை. இங்கே நெல்லியடி சந்தைகளை வந்து கோழி இறைச்சியும் இருக்குது மக்களே. அண்ணா கிலோ ப்ரோயிலர் எவ்வளோ அண்ணா?
ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா.
ஊர்கோழி இருக்குது, அது கிலோ உயிரோட ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆ
ஒரு கல்பர்ட் இருக்குது, இந்தியாந்தில் ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு
ப்ரோ இது பேரண்ட்ஸ் வந்து ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு. என்ன டைம் மட்டும் திறந்துருப்பீங்க? காலமாக என்ன டைம்ல இது என்ன டைம்
நான் வந்து ரெண்டு மணி தான். எங்களோட பெரிய இடம் இருக்குது நாவல மடத்தில், அது ஏழு மணி மட்டும், பின்னேரம் ஏழு மணி மட்டும் திறந்துருக்கு.
திறந்துருப்பீங்க?
ஓ, அங்கே எல்லா வகையான கோழியும் இருக்குது.
Okay okay thank you. இதான் இந்த new city chicken shop. Broiler parents முட்டை ஹெல்பர்ட் ஊர்ச்சோவர் எல்லாம் இருக்குது. மொத்தமாக சில்லறையாகவும் வந்து பெற்றுக்கொள்ளலாமாம். இதை ஃபோன் நம்பர் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவையான தொடர்பு கொள்ளலாம் மக்களே. தொகையாக எடுக்கிறார்கள் வந்து உங்களுக்கு தொகையாக எடுக்கல வந்து குறைச்சி தருவீங்க.
கோழி ஆயிரத்தி இருநூறு கிலோ.
பாருங்க இதில் இதான் கோழி இறைச்சி கடை நியூ சிட்டி. இது என்ட்ரன்ஸ் முன் பக்கம். இதில் வேண்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க கோழி இறைச்சி. இது வந்து மாட்டிறைச்சி கடை. இன்றைக்கு வந்து கடை வந்து பூட்டிட்டார் பாருங்க. இன்றைக்கு துறவடை இல்லை மாட்டிறைச்சி. பாருங்க மக்களே, இதில் வந்து மீன் வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணுறேன்டால் மீனை வந்து பூவை பார்த்து பார்க்க வேண்டுங்க தயவு செய்து. அதை விட வந்து நமத்தி பாருங்க. அப்படி நமந்து நமராமல் இருந்தால் தான் உடன் மீன். மற்றது வட்டிகளை வந்து ரத்தம் பெறணும். அது நண்டு இந்த மாதிரி பார்த்து எடுக்கிறனால நமத்தி பார்த்து எடுக்கணும். இறால் வந்து கால் காலை வந்து பாக்கிக்கிற வந்து கால் வந்து சோப்பாக இருக்கும். சுறாவும் அதே மாதிரி தான் மக்களே. சுறாவும் வந்து பூவை பார்த்து பிரித்து பூவை பார்த்து எடுக்கணும்.
இதுக்குள்ள உள்ளேயும் வந்து ஃபேன்சி கடை இருக்குது மக்களே. அடுத்து பாருங்க, வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை ஆளுக்கு ஆளுகைக்கு உட்பட்ட சுற்றுலா மற்றும் தொல்பொருள் மரபுரிமை சின்னங்கள் இருக்குது. இங்கே நெல்லியடியில் வந்து என்ன மரபுரிமை சின்னம் இருக்குன்னு சொல்லி பாருங்க, இதில் காட்டியிருக்காங்க. இது வந்து கப்புத்து குருவிக்கூடு சுமை தாங்கி அடுத்தது இருக்குது. அமைவிடம் இதில் கீழே போட்டிருக்காங்க. அதே மாதிரி து துலா ஆவுரஞ்சிக்கல் இருக்குது. அடுத்தது மாயக்க குகை இருக்குது, மாயக்க கிணறு இருக்குது. அதோட இது மாயக்க குளம். இங்கே வந்து பார்த்தோம்னா கனகசிங்க பிள்ளையார் கோவில் கேணி இருக்குது. அதோட வந்து கனகசிங்க பிள்ளையார் கோவில் முன்பாக உள்ள இளைப்பாறு மடம் இருக்குது. இவ்வளவும் நெல்லியடியில் வந்து பிரசித்தி பெற்ற இடம் வடமராட்சி வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையில்.